உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்ம புலன்பத்திலே உழண்டுட்டு இருக்கோம். இதை தாண்டி மெய் உணர்வு அப்படிங்கிற விஷயத்தை சாத்தியம் தானே சாமி?
தன்னுடைய பழக்க வழக்கங்களை சற்றே மாற்றிக்கொண்டால் சாத்தியம், சத்தியம். தன்னுடைய ஆற்றலை செலவழித்து தன்னை கொன்று அணிவிப்பது சிற்றின்பம். தன்னுடைய ஆற்றலை சேமித்து தன்னை வென்று அணிவிப்பது பேரின்பம்.
மனித மனம் சஞ்சலத்திலேயே இருக்குது. எப்போ அவன் பயிற்சியும் முயற்சியும் செஞ்சு இதை வெல்ல முடியும்?
மனிதனுடைய மனம் என்பது மழை தண்ணீரை போன்றது. மழை தண்ணீர் சந்தனத்தில் விழுந்தால் சந்தன தண்ணீர், சாக்கடையில் விழுந்தால் சாக்கடை நீர். நல்லோரை அறிந்து நல்லோரோடு இணைந்து நாம் என்று வாழ பழகி கொண்டோமேயானால் நற்கதிக்கு நாம் உயரலாம்.
முதலில் உடல் ஆரோக்கியம் வேணும். அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன பயிற்சிகள்?
ஒரு 36 பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது. இந்த 36 பயிற்சியில் 45 நிமிட பயிற்சியில் கிடைக்கும்.
36 பயிற்சி 45 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம்.
சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் கூட, ஆண்கள்லேருந்து பெண்கள் அனைத்து பாலாரும் நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கு இது அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. எங்குரு தீமையும் இணைத்தொடர் ஆவகை கங்குலும் பகலுமை காவல் செய் துணையாக வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமானும் கூடவே இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி இது. உடம்புல உள்ள 4448 நோய்களை என்ன செஞ்சிடலாம் நீக்கிறதுக்கு அழகாக திருமந்திரத்துல ஒரு மந்திரம் இருக்கு. எண்ணங்களற்ற மோன நிலையில தன் நிலையில் தான் நிலைத்திருக்கக்கூடிய அந்த தவத்தை மேற்கொண்டால் பித்த சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் காணாமல் போய்விடும். வள்ளல் பெருமான் ஒரு 485 தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகைகளை ஒரு அட்டவணையாக கொடுத்திருக்கின்றார்கள். நோயற்ற, முதுமையற்ற, மரணமில்லா பெருவாழ்வு அனைவரும் வாழ முடியும். திருமலையில அந்த குகையில உட்கார்ந்து இந்த உலகத்துல நியாயமானது எதை கேட்டாலும் உடனடியாக நடக்கும்.
ஆதன் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். அறிவியலின் உச்சத்தில் இருக்கிறோம், நமக்கு எதுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயங்கரமான விளக்கங்கள். ஐயோ, இவ்வளோ விஷயங்கள் நம்ம இந்த காலத்தில் கிடைக்குதா? இவ்வளோ எளிமையாக கிடைக்குதா? தவம் என்றால் நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கே போய் கற்றுக்கிறது, குருவை எங்கே தேடுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்ததை ஆதன் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக கொண்டாந்து கொடுத்துருச்சு. நல்ல ஒரு குரு கிடைச்சிருக்கிறார். ஒரு நாள் பயிற்சியில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். உங்களுக்கு ஆர்வம் வேணுங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அது நிறைய தகவல்களோட இன்றும் நம்முடைய ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திரு ஞானானந்த சுவாமிகள் அவர்கள் இன்றும் நம் நிலையத்தில் உங்களுக்காக நிறைய விளக்கங்களோடு காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம். சாமி வணக்கம்.
செந்திலையாவுக்கும் Aadhan Aanmeegam மெய்யன்பர்களுக்கும் அன்பு ஆசிகள்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு வாரத்தில் நிறைய பேரை தூங்க விடாமல் பண்ணிட்டீங்க. ஒரு நாள் பயிற்சியில் நான் ஒரு சித்தர் கோயிலுக்கு போனால் அங்கே எனக்கு உணர்வுகள், சித்தர்களை உணரலான்றதை சொல்லிட்டீங்க. சித்தர்கள் உங்களோட தொடர்பு கொள்றதை நீங்களே உணர்ந்து பார்க்கலாம். பல ஆயிரம் உதாரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். நம்ம புலன்பத்திலே உழண்டுட்டுருக்கோம். எதுவாக இருந்தாலும் அந்த 5 புலன்கள் சந்தோஷம் கொடுக்கறது, நாக்குக்கா காதுக்கா மூக்குக்கான்ற விஷயத்துலேயே மட்டும். இதை தாண்டி மெய் உணர்வு அப்படிங்கிற விஷயத்த இந்த அன்றாட காலத்தில் வாழ்கிற அனைவருக்கும் இந்த விஷயம், இந்த வித்தை சாத்தியம் தானா சாமி?
அனைவருக்கும் சாத்தியமே.
ம்
தன்னுடைய பழக்க வழக்கங்களை சற்றே மாற்றிக்கொண்டால் சாத்தியம், சத்தியம்.
ம்
5 புலன்கள் என்பது
ம்
படிக்கட்டுகள் மாதிரி.
ம்
படிக்கட்டு ஏற்றவும் செய்யும், கீழே இறக்கி விடவும் செய்யும்.
ம்
ஆன்மீக தெளிவு என்று சொல்லக்கூடிய விழிப்புணர்வில் குருவர்களால் திருவருளால் அவர்கள் வாழ்க்கை இருந்தால் 5 புலன்கள் உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய்க்கோபுர வாசல், தெல்ல தெளிந்தோருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே.
ம் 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 ம்
காளா மணிவிளக்காக அந்த 5 புலன்கள் மாற்றி நம்மளை ஏற்றி ஏறா நிலைமையை ஏற்றி விடுவதற்கு அது தயாராக இருக்கின்றது.
ம் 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 ம்
அதனால் வள்ளல் பெருமான் தன்னுடைய அருள் வல்லமையினால் யாரிடமும் ஒரு பணம் பெறாமல், பொருள்களை வாங்காமல்,
ம் ம்
ஏமசித்தி என்று சொல்லக்கூடிய ரசவாதத்தினால் இரும்பை செம்பை தங்கமாக்கக்கூடிய தகரவித்தின்னு சொல்லக்கூடிய அந்த பொன் செய்யும் வல்லபத்தால் அமைத்த அந்த சத்திய ஞான சபையில் பஞ்சாட்சர படிகள் என்று 5 படிக்கட்டுகள் இருக்கின்றது.
ம் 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 ஓ
அந்த 5 படிக்கட்டுகளும் 5 புலன்களை இந்திரிய ஒழுக்கம் என்ற ரீதியில் அதை அறிவுக்கு ஆகுதிப்படுதல்.
ம் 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 ம்
அப்படி அறிவுக்கு ஆகுதி பண்ணும் பொழுது இப்ப சராசரியான உலக வாழ்க்கையில் கண்ணில் ஒளி இருந்தாதான் அது கண், கண்ணுல ஒளி இல்லைன்னா அது புண்.
ம் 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 ம்
கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர்னு சொல்றார்.
ம்
இந்த சாகா கல்வியை கற்றுக்கொண்டு உடம்பை வளர்க்கின்றது போல் உயிரை வளர்க்க தெரிந்தால் கண் என்றைக்கும் கண்ணாகவே இருக்கும்.
ம் ம் அதில் பொண்ணு தெரியாது,
அங்க புண்ணு ஆகாது எந்த காலத்திலும்.
ம்
அதனால்தான் இந்த 5 புலன்கள் இது தன்னை கொன்று தன்னுடைய ஆற்றலை செலவழித்து தன்னை கொன்று அணிவிப்பது சிற்றின்பம்.
ம் ஓ
தன்னுடைய ஆற்றலை சேமித்து தன்னை வென்று அணிவிப்பது பேரின்பம்.
ம் ம்
அந்த பேரின்பத்தில் 5 புலன்களும் அங்கே கரைகின்றன, மெய்ப்பொருளோடு கரைகின்றன.
ம் ம் ம்
சிற்றின்பத்தில் 5 புலன்களும் ஆற்றலை விரயப்படுத்தி தானும் அழிந்து தான் இருக்கக்கூடிய அந்த உடம்பையும் அழித்து அந்த ஜீவனையும் இறப்பு பிறப்பு என்று படுகொலிக்குள் தள்ளுகின்றது.
ம். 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 இப்போ எங்கிட்ட திரும்பினாலும் எனக்கு உடம்புக்கு கெடுதல் செய்தா இல்லையான்றதை விட சந்தோஷமாக இருக்கானா இல்லையா, ஒரு உணவு கெடுதல்னு தெரியும். அந்த பழக்கம் அந்த எனக்கு பழகிடுச்சு. நீங்கள் சொல்கிற விளக்கம் எனக்குள்ளே வந்துருச்சு. ரெண்டுத்துக்கு நடுப்புற பழக்கத்தை விடுறதா விளக்கத்தை ஏற்றுக்கிறதான்னு மனித மனம் சஞ்சலத்திலேயே இருக்குது. எப்போ அவன் பயிற்சியும் முயற்சியும் செஞ்சு இதை வெல்ல முடியும்?
மனிதனுடைய மனம் என்பது மழை தண்ணீரை போன்றது.
ம். ம்.
மழை தண்ணீர் சந்தனத்தில் விழுந்தால் சந்தன தண்ணீர்,
ம்.
சாக்கடையில் விழுந்தால் சாக்கடை நீர்.
ம்.
சேரிடம் அறிந்து சேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அப்படிங்கிறாங்க.
ம்.
நல்லோரை உணர்ந்து நல்லோரை அறிந்து நல்லோரோடு இணைந்து நாம் என்று வாழ பழகி கொண்டோமே ஆனால் நற்கதிக்கு நாம் உயரலாம்.
ம். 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 ம்.
அப்போ நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம்.
ம். ம். தியானம் தவம் அப்படிங்கிறதுக்கு மனதை ஒருநிலைப்படுத்த நம்ம உட்காரத்துக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்கணும். முதுகு வலியோ முழங்கால் வலியோ ஒத்த தலை வலியோ புரடி வலியோ இருந்ததுன்னா வலி பக்கம்தான் கவனம் போகும். முதலில் உடல் ஆரோக்கியம் வேணும். அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன பயிற்சிகள் இருக்குது?
வள்ளல் பெருமானுடைய அருளால ஞானாலய வள்ளலார் கோட்டத்துல அதற்குண்டான நோய் நீக்கக்கூடிய நோய் தவிர்க்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சிகள் ஒரு 36 பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது.
ம். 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 ம்.
அந்த பயிற்சிகளை தினம் தினம் ஒருவர் பயிற்சி செய்வாரேயானால் தினம் தினம் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து நடந்து முடிந்தவுடன் 1 கிலோமீட்டர் தூரம் ஓடி, ஓடி முடிந்தவுடன் அரை கிலோமீட்டர் தூரம் நீந்தி, நீந்தி முடித்தவுடன் ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சி செய்தால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் இந்த 36 பயிற்சியில் 45 நிமிட பயிற்சியில் கிடைக்கும்.
ம். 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 36 பயிற்சி 45 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம்.
சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் கூட, ஆண்கள்லேருந்து பெண்கள் அனைத்து பாலாரும் இதை செய்யலாம். இந்த பயிற்சிக்கு பேரு நோய் நீக்கக்கூடிய நோய் தவிர்க்கக்கூடிய பயிற்சி.
ஓ.
நோய் இல்லாதவர்கள் எடுத்தால் எந்தக்கும் நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நோய் உள்ளவர்கள் எடுத்தால் அந்த நோய்களை நீக்கி நோயற்ற பெருவாழ்வு வாழ்வதற்கு இது அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கின்றது.
ம். ம்.
இது இந்த பயிற்சியை தினம் தினம் செய்தால் அன்றைக்கு நாள் முழுவதும் புத்துணர்வாக, எனர்ஜெட்டிக்கா, டைனமிக்கா, பிரிஸ்கா இருக்கலாம்.
ம். ம். ம்.
24 மணி நேரம் என்றைக்கு நம்ம உடம்பு நமக்கு பாரம் ஆச்சுதோ அன்றைக்கு உலகத்துக்கு நாம் பாரம், உலகம் நமக்கு பாரம்.
ம். ம். ம்.
அதனால அந்த உடம்பை என்ன செய்யணும், உறுதி செய் அப்படின்னுட்டு நான் உறுதி செய்ய வேண்டும்.
ம்.
அது இன்றியமையாதது வாழ்க்கைக்கு.
பயன்படுத்துகிற காரில் ஒரு பிரச்சனைனா டிங்கரிங் ஒரு இடம், பெயிண்டிங் ஒரு இடம், எலக்ட்ரிக்கல் ஒரு இடம், இன்ஜின் ஒரு இடம். ஆனால் இங்கே கோட்டத்துக்குள்ளே வந்துட்டால் முழுவதும் பராமரித்து அழகாக வெளியில் வந்துடலாம். உடம்பு மனது ரெண்டையுமே.
ஆமாம், இந்த கோட்டம் என்றால் 2 பொருள் இருக்கின்றது.
ம்.
இது ஞானத்தில் ஆன்மாக்களை லயப்படுத்தக்கூடிய வள்ளல் பெருமானுடைய கோட்டம், பாதுகாப்பான அரண்.
ஓ.
எங்குரு தீமையும் இணைத்தொடர் ஆவகை கங்குலும் பகலுமை காவல் செய் துணையாக வள்ளல் பெருமானும் சித்தர்கள் பெருமானும் கூடவே இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி இது. நாம் ஒரு கருவி மாத்திரமே. இந்த கோட்டத்தில் யாரெல்லாம் நுழைகின்றார்களோ அவர்களுக்கு கோட்டம் எடுக்கப்படும்.
ம். முன்னாடி இந்த வீலில் கோட்டம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்களே, நேர்படுத்துதல், பெண்ட் எடுக்கிறது.
ஆமா, அதுக்கு ஆங்கில பெயர் பெண்டு. உடலில் உள்ள கோட்டம் தான் வளைவு நெளிவு தான் உடல்ல உள்ள உடல் சார்ந்த நோய்கள். மனதில் உள்ள வளைவு நெளிவு தான் மனம் சார்ந்த கவலைகள். உயிரில் உள்ள வளைவு நெளிவு தான் மரணம்.
சீராக்குனா சரியாக இருந்துருது.
சீராக்கிட்டால் நேராக இருக்கலாம், கோட்டம் எடுக்கிறது, பாதுகாப்பான நிலைக்கு சென்று விடலாம்.
அதான் கோட்டம் எடுக்கிறது. எல்லா நிலைவுகளும் எடுக்கிற கண்டிஷன் தான். இதை எடுக்க முடியாதுன்ற வளைவு நெளிவு கிடையாது.
இந்த 4448 நோய்களுக்கும்
வளைவுகளும் நேராக்கப்படும்.
நேராக்கப்படும். அதான் வள்ளல் பெருமான் அருளுகின்றார், உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பர தவிர்க்கும் அருட்சிவ மருந்து என்கிறார்.
ம்.
சார்புணர்ந்து சார்புகட ஒழுகின், சார்புணர்ந்து சார்புகட ஒழுகின் மற்றளித்து சார்தரா சார்தரு நோய் திருக்குறள்.
ம்.
அதனால உடம்புல உள்ள 4448 நோய்களை என்ன செஞ்சிடலாம், நீக்கிறதுக்கு அழகாக திருமந்திரத்துல ஒரு மந்திரம் இருக்கு.
ம். ம்.
அஞ்சனம் போல் உடல் ஐயரும் மந்தியில் வஞ்சக வாதமரு மத்தியானத்தில் செஞ்சிறு காலை செய்திடில் பித்தரும் நஞ்சு அறச்சொன்னும் நரை திரை நாசமே.
ம். ம். ஆ.
அதிகாலை பொழுதுல ஒரு 24 நிமிடம் எண்ணங்களற்ற மோன நிலையில தன்னிலையில் தான் நிலைத்திருக்கக்கூடிய அந்த தவத்தை மேற்கொண்டால் பித்த சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் காணாமல் போய்விடும்.
ம். ம். ம்.
பித்தத்தினால என்னன்னா gastric, acidity, ulcer, all kind of cancer, fatty liver, liver cirrhosis, அப்புறம் bad cholesterol,
ம். ம்.
heart blockage, eyesight problem, hair fall, white hair, depression, stress, tension, emotional, angry, skin disease எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம்.
ம். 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 ம்.
அதிகாலை பொழுதுல ஒரு 24 நிமிடம் இந்த ஜீரோ ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க, எண்ணங்களற்ற மோன நிலையில நாம் இருந்து கொண்டால் பிரம்ம முகூர்த்தம் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள இந்த தவத்தை தன்னிலையில் தான் இருக்கக்கூடிய இந்த தவத்தை செய்தால் எத்தனைக்கு முற்றுப்புள்ளி.
ம். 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 பிரம்ம முகூர்த்தம். ம்.
வஞ்சக வாதம் ஒரு மத்தியானத்தில், மத்தியானம் உணவு உண்பதற்கு முன்பாக, உணவு என்பது உடலை வளர்ப்பதற்காக உயிருக்கு உணவு முதல் கொடுக்க வேண்டும், இரண்டாவது உடலுக்கு உணவு கொடுக்க வேண்டும்.
ம். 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 ம்.
அந்த உயிருக்கு உணவாகிய அந்த மோன நிலையில், மோனம் என்பது ஞான வரம்பு, எண்ணங்களற்ற மோன நிலையில் மனதை இயல்பாக நிற்க பழகி கொண்டோமேயானால் இடுப்பு வலி, கால் வலி, கை வலி, திருகு வலி, கழுத்து வலி, இப்படி வாத சம்பந்தப்பட்ட எத்தனை நோய்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம்.
ம். ம். ம்.
அந்தி பொழுது, மாலை பொழுது 24 நிமிடம் அந்த எண்ணங்களற்ற மோன நிலையில் இருக்க பழகி கொண்டாலும் கப சம்பந்தப்பட்ட Asthma, sinus, running nose, eosinophilia, இப்படி நிறைய கப சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களுக்கு என்ன செஞ்சுக்கலாம், சுத்தமாக முற்றுப்புள்ளி வைத்து.
ம். எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க பாருங்க.
என்றைக்கும் சூரியன் ஒன்று தானே. இது ஞான சூரியனாகவே எந்த சூரியன் கூட மறையும். ஆனா நம்மளுடைய சித்தர் பெருமான்கள்லாம் வள்ளல் பெருமான்லாம் ஞான சூரியன், கோடி சூரிய பிரகாசமுடைய ஒப்பற்ற ஞானத்தை உடையவர்கள்.
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். இப்போ வீட்டுக்கு வீட்டு ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது. மெடிக்கலில் மருந்து இல்லைன்னா சில வீட்டு கதவை தட்டினா இவ்வளோ வச்சுருக்காங்க கையில் மாத்திரைகள். மாத்திரைகள் சாப்பிடுவதனால் நிரந்தர தீர்வு இருக்கான்னு சொன்னால் நிறைய பேர் இல்லை, நான் இவ்வளோ காலம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுடைய வைத்திய முறைகளில் குறிப்பிட்ட காலங்கள் எடுத்துக்கிட்டு தீர்வு கண்டவங்க இருக்கிறாங்களா?
அதாவது வள்ளல் பெருமான் வந்து ஒரு 485 மூலிகைகளை, தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகைகளை ஒரு அட்டவணையாக கொடுத்திருக்கின்றார்கள். மூலிகை என்றாலே ஆதி மூலமாக இறைவன் ஈகையினால் கொடுத்தது. மூலம் பிளஸ் ஈகை மூலிகை.
மக்கள்லாம் அப்படி கஷ்டப்படுவான்னு அப்பயே ஈகையை பண்ணிட்டாரு
இறைவன். இறைவன் நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த தமிழினம் தொன்மை மொழியாகிய தமிழில் அற்புதமான மூலிகைகளை பற்றி நிறைய காணப்பெறும். அற்புதமான மூலிகை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய சித்தல் பெருமான்களும் வள்ளல் பெருமான் கொடுத்த பெரிய கொடை அந்த மூலிகை ரகசியங்கள். நம்மளுடைய வாழ்வில் உணவே மருந்து, மருந்தே உணவு. இப்ப பார்த்தீங்கன்னா நிறைய ஐரோப்பிய நாடுகள்ல கொரோனாவில் அதிக அளவில் உயிரிழப்புகள் இருந்தது. ஆனா கொரோனாவில் அதிக அளவில் உயிரிழப்புகள் இருந்தது. ஆனால் நம்மளுடைய இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் அதிக அளவில் உயிரிழப்புகள் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆய்வு பண்ணி பார்க்கறதுல நம்மளுடைய வாழ்க்கை முறையை உணவு முறையை மூலிகை சார்ந்ததாக இருந்தது. நாம் அந்த இயல்பு முறையை விட்டுவிட்டு மாற்று வழிக்கு உணவு முறைக்கு சென்றதினால் வரக்கூடிய அனர்த்தங்கள் நிறைய மருந்து கடைகளும் மெடிக்கல் ஷாப்பும் அப்படின்னு. மருந்து என்றாலே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண் என்பது உடல் தத்துவம், விண் என்பது உயிர் தத்துவம். மண்ணுக்கும் விண்ணுக்கும் இடையில காற்று, நெருப்பு, நீர் என்று மூன்று இருக்கின்றது. காற்று தான் நம்ம உடம்புல வாத நாடியாக இயங்கிக்கிட்டு இருக்குது. நெருப்பு தான் நம்ம உடம்புல பித்த நாடியாக இயங்கிக்கிட்டு இருக்குது. நீர் தான் நம்ம உடம்புல கப நாடியாக இயங்கிக்கிட்டு இருக்கு. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாகி எண்ணிய மூன்றுங்கிறாங்க.
இந்த 3 நாடிகளோட பேதங்களால தான் உடம்புக்கு 4448 நோய்கள் வந்து இந்த உடம்புக்கு நோய்கள் வருகின்றது, முதுமை வருகின்றது, மரணம் வருகின்றது. இதை சரியான ரீதியில உணவே மருந்து, மருந்தே உணவாக நம்மளுடைய முன்னோர்கள் ஞான சித்தர்கள் பெருமான்கள் நமக்கு உணர்த்தினபடி நாம் வாழ்வியல் முறையை அமைத்து கொண்டால் நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வு அனைவரும் வாழ முடியும்.
நீங்கள் மல்லலா சொன்ன அந்த மூலிகைகள்லாம் சேர்த்து தான் மருந்தாக தந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். இப்போ
தீராத நோய்களுக்கு, தீர்க்க முடியாத தீர்வு காண முடியாத நோய்களுக்கு அதற்குண்டான வள்ளலார் டயா உன்கியூர் மருத்துவ ஆலயம் என்று கோயம்புத்தூரில் இருக்கின்றது. அதில் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ வல்லுநர்களை கொண்டு அந்த தீராத நோய்களுக்கு மருத்துவம் பார்க்கப்படுகின்றது.
மருத்துவம் நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதாவது எங்கேயுமே தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் வள்ளல் பெருமான் அருளால, சித்தர்கள் பெருமான் அருளால அங்கே வந்து குணமடைந்து செல்கிறதை கண்கூடாக காண்கின்றோம்.
குணமாயிட்டு. மகிழ்ச்சி. ஒரு நாள் பயிற்சியில் உணரலாம்ங்கிற பட்சத்தில் நிறைய பேர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுருக்காங்க. சில பேர் கண்களை மூடி கண்ணில் தாரதாரையாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அவங்க அங்கே இறை நிலையை உணர்றாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு முதல் முறையாக ஏற்பட்ட இறைநிலை உணர்வு எங்கே எப்படி ஏற்பட்டது?
இந்த பிறவியில இந்த உடம்புல சின்னஞ்சிறு வயதில் என்னை ஆண்ட திறத்து நினைக்கையில் சிந்தை நினைக்க கண்ணீர் பெருகி உடம்பை நினைக்குதே என்று சொல்லக்கூடிய நேரில் இந்த உடம்பு எடுத்த கிராமம் திருச்செந்தூர் அருகாமையில் உள்ள சிறுநாடார் குடியிருப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம்.
ம் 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 ம்
10 வயதில்
ம்
எமது குருநாதர் சங்கர பரமஹம்ச சுவாமிகள் நமக்கு அருள் காட்சி கொடுத்தார்.
ம் ம்
அன்றைக்கு மிக அற்புதமான ஒரு ஆனந்த பரவச நிலை.
ஓ, உங்களுக்கு 10 வயதாகுது.
10 வயதில் மீண்டும் 20வது வயதில் நேரடியாக காட்சி கொடுத்து நம்மளை அருள் தீட்சை கொடுத்து முழுமையாக ஆட்கொண்டார்.
ம் ம். ஆனால் அப்போ ஒரு சித்தி ஆயிட்டாங்க. அவங்க வந்து அரூபமாக தான் இருக்கிறாங்க சுவாமிகள். இப்போ இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு.
சங்கர பரமஹம்ச சுவாமிகள் வந்து வள்ளல் பெருமானுடைய வழியில அகத்திய பெருமானுடைய அருள் ஆசிகளை பெற்று 1943ஆம் ஆண்டு உடம்பை மண்ணுக்கோ நீருக்கோ நெருப்புக்கோ இரையாக்காமல் உடம்பை தெய்வீக காந்த அணுக்களாகி தென்காசி அருகாமையில் உள்ள கடையம் என்கிற அற்புதமான ஒரு புனித தலத்தில் சித்தர் மலை என்று இருக்கின்றது.
எந்த ஆண்டு? ஓ, ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம் ம்
அந்த சித்தர் மலையில் குகை இருக்கின்றது.
ம்
அந்த குகையில் எல்லோரும் பார்த்திருக்க சங்கர பரமஹம்ச சுவாமிகள் உடம்பை அணு அணுவாக இறைவனோடு தெய்வீக காந்த அணுக்களாக மாற்றி கலந்து கொண்டார்.
ம் ம்
இந்த வள்ளல் பெருமானுடைய அந்த வழியில் நம்மளை முழுமையாக ஆட்கொண்டு நாயினும் கடையேன் ஈனும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்குருவாக இருந்து வழி நடத்துகின்றார், வழி நடத்தினார், வழி நடத்துகின்றே இருக்கின்றார்.
ம் ம் ம்.
வழி நடத்தினார்.
10வது வயதில் முதல் தரிசனம் தர்றாங்க உங்களுக்கு.
10வது வயதில் முதல் தரிசனம், 20வது வயதில் முழுமையாக நம்மளை ஆட்கொண்டு இன்றைக்கு உங்கள் முன்னால் திருவாக நிற்கச் செய்கின்றார்.
ம் ஆனால் அந்த பெருமான் தான் உங்களை சந்திக்கிறதுக்கும் அந்த கடையத்தில் தான் நான் உங்களை சந்தித்தேன். நான் குரு பூஜையில் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நண்பர் மூலியமாக நல்ல நல்ல ஒரு தருணம். அடுத்த குரு பூஜையில் நிறைய நேர்களை நம்ம கலந்துக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு. ஒரு நாள் நீங்கள் அங்கே செய்யக்கூடிய முயற்சிகளை அங்கே வந்து பார்க்கணும். அந்த குருவை நீங்கள் உணர்ந்த குருவை எல்லாரும் உணரணுன்ற ஒரு அது பேராசன்னு கூட சொல்லலாம். எங்கெங்கேருந்தோ வராங்களே அந்த குரு பூஜைக்கு வந்து.
சித்தர்மலையில அந்த குகையில உட்கார்ந்து இந்த உலகத்துல நியாயமானது எதை கேட்டாலும் உடனடியாக நடக்கும்.
ம்
இந்த உலகியலுக்கு உண்டான அத்தனை வேண்டுதலும்
ம்
அருளியலுக்கு உண்டான அத்தனை வேண்டுதலும் முழுமையாக கிடைக்கக்கூடிய இடம் வடலூரும் சித்தர்மலையும்.
ம் முன்னாடி ஒரு வார்த்தை, நியாயமானது, எந்த உயிருக்கும் தீங்கில்லாமல் சரியான விஷயமா இருந்தால் உடனே கிடைக்கும்ன்ற விஷயம்.
உடனடி கிடைக்கும். ஏன்னா அது அருளால் கிடைக்கப்படக்கூடிய வரம்.
ம் ம்
கண்கண்ட வள்ளலாக வள்ளல் பெருமானும் சங்கரபுர சுவாமிகளும் வடலூரிலும் சித்தர்மலையிலும் அருள்கின்றார்கள்.
செவி வழியாக நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவரை பார்த்தாங்க, அந்த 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 சாமி அவருக்கு காட்சி கொடுத்தாங்க, இங்கே நடந்ததுன்னு. ஆனால் தரிசனம் செய்த உங்களை இந்த பிறவியில் எங்களுக்கு சந்திக்கிறதுக்கு எங்களுடைய குருநாதர்கள் அருள் இருந்ததுனால தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களே பெரிய பாக்கியம் பண்ணாங்க. பெரிய விஷயம், நிறைய அனுபவங்கள் உங்கள்கிட்ட இருக்குது. அடுத்த அனுபவ பகிர்வோடு சந்திப்போம். நிறைய அனுபவங்கள் தந்தவங்களுக்கு நன்றி சாமி.
வள்ளல் பெருமான் அருளால, சங்கரவசு பெருமான் அருளால ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவர்களுக்கும் அன்பு ஆசிரியர் அன்பேசி.